வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 10, 2024. இன்றைய கிழமை செவ்வாய். இந்நாளிற்கான ராசி மீனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் ரேவதி முதலாம் பாதம். இன்றைய திதி தசமி. இன்றைய யோகம் வியதீபாதம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி சிம்மம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மீனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம், ரேவதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூ முடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த, அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், சாஸ்திரபியாசம், கோடியுடுத்தல், ஆபரணம் தரிக்க, விதை விதைக்க, பிரயாணம் செய்ய, கம்பாபிஷேகம், ஜலம் பிரயாணம், கிரக ஆரம்பம், மருந்துண்ண, குளம் கிணறு வெட்ட, வித்தியாரம்பம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் 10, 2024. இன்றைய கிழமை செவ்வாய். சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.